ஒரு வாரம் ஆனாலும் கெட்டே போகாது இந்த புளியோதரை மிக்ஸ். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆக்சுவலாக நான் புதன் டியூஸ்டே பார்த்திங்கன்னா இதுதான் புளியோதரை சாதம் தான் கிளறி கொடுத்துட்டேன். அந்த புளியோதரை மிக்ஸ் எப்படி பண்ணலாம் தான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் பெருங்காயம், கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, உளுந்து, கடலைப்பருப்பு ப்ளஸ் கருப்பு எள் இருந்ததுனால அதையும் வறுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து ஓரளவு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த புளியோதரை மிக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா இந்த பொடி போட்டோம்னா நம்ம கோயில் ஸ்டைலில் எப்படி இருக்குமோ புளியோதரை அந்த டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வறுபட்டோடனே தனியாக எடுத்து வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்து அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு குழிக்கரண்டி இல்லை ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும். வேறு எந்த எண்ணெயும் ஆட் பண்ணாதீங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் புளியோதரை. நல்லெண்ணெய் ஆட் பண்ணி அது கூட கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வரமிளகா கிள்ளி போட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதில் அந்த புளி கரைச்சலையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை போட்டு நல்லா கிண்டுங்க. எண்ணெய் தனியாக, அந்த புளித்தொக்கு தனியாக வரும். இது நம்ம பத்து நாள் வச்சுருந்தாலும் கெட்டே போகாது. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.